ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையேன்னு சிலர் பாடுறாங்க. ஆனா வேதத்தில் எழுதியிருக்குது, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26 27 வசனத்துல மனுஷனை சிருஷ்டிக்கப்படும் போது தேவன் மனுஷனை தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியையும் உண்டாக்கினார். அப்ப தேவர் இதன் மூலம் பிதாவுக்கு ஒரு ரூபமும் ஒரு சாயலும் இருப்பதாக தெரிகிறது. வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பரலோகத்தை சொல்லும் போது அந்த சிங்காசனம் ஒன்று இருந்தது. சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். இதே வசனம்தான் எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல பார்வைக்கு வச்சரக்கல்லை போல் இருந்தார். தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் அதை பற்றி சொல்லும் போதும் அவர் பார்வைக்கு வச்சரக்கல்லை போல இருந்தார், நீல கல்லளித்த பிரபைக்கு ஒப்பாக. அதே சமயத்துல தீமோத்தேயுவில பவுல் சொல்லும் போது 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 14 15 வசனத்துல நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர். அப்ப இயேசு மத்தேயு யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்துல யூதருக்கும் இயேசுக்கும் ஏற்பட்ட அந்த வாக்குவாதத்துல இயேசு சொல்லுவார், தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். இந்த இயேசு பிதாவை ஆவியா பார்த்தாரா, ஒரு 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 சச்சரா, ஒரு அரூபியாக பார்த்தாரா என்பது நாம் கவனிக்க வேண்டியது. அப்போ இன்னொன்னு, யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்துல அந்த மோசேக்கு முன்னாக கடந்து போகும்போது தேவன் சொல்லுவார், மோசே, ஒருவரும் என்னை கண்டு உயிரோடு இருக்க முடியாது, என்னண்டையிலே கன்மலையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே வந்து நில், என்னுடைய கரத்தினால் உன்னை மூடுவேன், என்னுடைய மகிமையெல்லாம் கடந்து போன பின்பு என் கரத்தை எடுப்பேன், நீ என் முகத்தை பார்க்க மாட்டாய், என் முதுகை பார்ப்பாய், என் முகத்தை பார்த்து ஒருவரும் உயிரோடு இருந்தது இல்லை என்று. எனவே பிதாவாகிய தேவனுக்கு ஒரு ரூபம் உண்டு, அதன்படியே மனுஷனை சிருஷ்டித்தார். அந்த ரூபத்தை தேவன் தம்மை தாமே மறைத்துக் கொண்டிருக்கிறார். அதை ஒருவர் உயிரோடு பார்க்க முடியாது, பார்த்து ஒருவர் உயிரோடு இருக்க முடியாது. இயேசு ஒருவரே பிதாவை கண்டவர்.